வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி. காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா, ராகுல்காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோரும் மரியாதை. அரசு மரியாதையுடன் இன்று உடல் தகனம் செய்யப்படுகிறது. டெல்லியில் நடந்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அஞ்சலி. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் பங்கேற்பு. மாணவி வன்கொடுமை வழக்கில் புலன் விசாரணை நடந்து வரும்போதே ஞானசேகரன் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளார் என்று எப்படி கூற முடியும்? குற்றவாளி பத்து ஆண்டுகள் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உலாவி வந்ததை விசாரித்தீர்களா என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வி. சங்கரன் கோயில் அருகே பணியின் போது பாதுகாப்பு இல்லை என கூறி வேலையை ராஜினாமா செய்த காவலர். தமிழக காவல்துறை தலைவருக்கு எழுதிய கடிதம் வைரல். விடாமுயற்சி படம் முதல் பாடலின் லிரிக்கல் வீடியோ வெளியீடு. நடிகர் அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டம். இருபத்தி இரண்டு நாட்களில் ஆயிரத்து எழுநூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் வசூல் ஈட்டிய புஷ்பா டூ படக்குழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஒருநாள் தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணியை இந்திய மகளிர் அணி ஒயிட் வாஷ் செய்து அசத்தல். வதோதராவில் நடைபெற்ற கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அபாரம். புகழ்பெற்ற மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப்பில் கௌரவ உறுப்பினரானார் சச்சின் டெண்டுல்கர். அளப்பரிய சாதனைகளை கௌரவப்படுத்தியுள்ளதாக எம் சி சி தகவல். இனி விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதேபோல் மன்மோகன் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய பிரதமர் மோடி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். மன்மோகன் சிங் உடலுக்கு காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அஞ்சலி செலுத்தினார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு டெல்லியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். டெல்லியில் உள்ள மன்மோகன் சிங் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு மன்மோகன் சிங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மன்மோகன் சிங் மறைவு இந்தியாவிற்கே பேரிழப்பு என்றும் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை மன்மோகன் சிங் கொண்டு வந்ததாகவும் தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடியில் தத்தளித்துக் கொண்டிருந்த நாட்டிற்கு பொருளாதாரத்தில் புதிய திசையை ஏற்படுத்தியவர் மன்மோகன் சிங் என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த பிரதமர் மோடி, மன்மோகன் சிங் ஒரு கனிவான நபர் மட்டுமின்றி கற்றறிந்த பொருளாதார நிபுணர் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு அர்ப்பணிப்புள்ள தலைவர் என்றும் எப்போதும் நினைவு கூறப்படுவார் என தெரிவித்தார். சவாலான நேரங்களில் ரிசர்வ் வங்கியில் ஆளுநராக பணியாற்றிய மன்மோகன் சிங்கின் பங்கு பாராட்டுக்குரியது என புகழ்ந்தார்.
டெல்லியில் காங்கிரஸ் அவசர செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் இந்தியாவின் தலைவிதியை வடிவமைத்த உண்மையான அரசியல்வாதி மன்மோகன் சிங் என்றும் அவர் நினைத்தது போல் வளமான ஒன்றுபட்ட இந்தியாவை கட்டியெழுப்ப உழைப்போம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போது நண்பராகவும் தத்துவவாதியாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கிய மன்மோகன் சிங்கின் மறைவு தமக்கு தனிப்பட்ட இழப்பு என சோனியா காந்தி உருக்கமாக தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதி ஊர்வலம் காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திலிருந்து இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மோதிலால் நேரு சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள மன்மோகன் சிங்கின் உடல் காலை எட்டு மணிக்கு அக்பர் சாலையில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படும். அங்கு எட்டு முப்பது மணியிலிருந்து காங்கிரஸ் கட்சியினரும் தொண்டர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்த அனுமதிக்கப்படுவார்கள். தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு மன்மோகன் சிங்கின் இறுதி ஊர்வலம் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்குகள் டெல்லியில் உள்ள நிகம்போத் காட் பகுதியில் இன்று காலை பதினோரு நாற்பத்தைந்து மணிக்கு நடைபெறும் என உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஆனால் அவருக்கு நினைவிடம் அமைக்கப்படும் இடத்திலேயே இறுதிச் சடங்குகள் நடைபெற வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பான முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு முறைப்படி தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் அரசுக்கும் காவல்துறைக்கும் சரமாரி கேள்வி எழுப்பிய உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக சனிக்கிழமையன்று விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி வழக்கறிஞர்கள் வரலட்சுமி மற்றும் மோகன்தாஸ் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்கள் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் வி லட்சுமி நாராயணன் அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அப்போது புலன் விசாரணை நிலுவையில் உள்ள நிலையில் குற்றத்தில் ஈடுபட்டது ஒருவர்தான் என்று காவல் ஆணையர் எப்படி முடிவுக்கு வந்தார் என்றும் முதல் தகவல் அறிக்கை வெளியானதற்கு யார் பொறுப்பு என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக பாஜகவும் அதிமுகவும் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து புகார் அளிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். இத்தகைய சூழலில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி இன்று ஆய்வு செய்கிறார். அப்போது பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஊழியர்களிடம் பாதுகாப்பு குறித்து கேட்டறிகிறார். பல்கலைக்கழக பதிவாளரிடமும் ஆளுநர் ஆர் என் ரவி விசாரிப்பார் எனவும் தெரிகிறது. ஆபத்து காலங்களில் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ள உதவும் காவல் உதவி செயலியை அனைத்து பெண்களும் செல்போன்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பெண்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது என்று கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி புகார் தெரிவிக்கப்பட்டுள்ள அந்த சார் யார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வழக்கில் எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்தது என கேள்வி எழுப்பிய அவர் டெக்னிக்கல் எரர் என்பது உண்மை அல்ல என்று தெரிவித்தார். முப்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் என்றும் இ பி எஸ் கூறினார்.
புகார் கொடுத்தவர்கள் மூலமாக கூட எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்திருக்கலாம் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். எஃப்ஐஆரில் தரம் தாழ்ந்த வார்த்தைகள் இருந்திருக்காது என்றும் முன்விரோதம் காரணமாக கொலை நடந்தால் நாம் என்ன செய்ய முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். உடனடியாக குற்றவாளியை பிடித்து தண்டிக்க மட்டுமே முடியும் என்றும் அமைச்சர் கூறினார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவை கண்டித்து தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு போராட்டம் நடத்தினார். கோவை காளப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனது இல்லத்தின் முன்பு எட்டு முறை சாட்டையை சுழற்றி ஓங்கி ஓங்கி அடித்துக் கொண்டார். அவர் அடுத்த அடி அடிப்பதற்கு முன்னதாக பின்னால் நின்று கொண்டிருந்த பாஜக தொண்டர் ஓடி வந்து அண்ணாமலையை கட்டி அணைத்து தடுத்து நிறுத்தினார். அவர் அடித்துக் கொண்ட சாட்டை சிங்காநல்லூர் செல்லாண்டியம்மன் கோயில் சாட்டை என கட்சி நிர்வாகிகள் தகவல் தெரிவித்தனர். தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய ஒழுக்கக்கேடுகளுக்கு அண்ணாமலை தினசரி சவுக்கால் அடித்துக் கொள்ள வேண்டும் என நடிகர் எஸ் வி சேகர் விமர்சித்துள்ளார். பாஜகவில் எத்தனை பெண்கள் புகார் கொடுத்தார்கள் என கேள்வி எழுப்பிய அவர், அண்ணாமலை இனிமேல் செருப்பே போட முடியாது என்றும் அண்ணாமலையை மக்கள் சவுக்கால் அடித்து விரட்டுவார்கள் என்றும் குறிப்பிட்டார். சவுக்கால் அடிப்பவர் தான் சிறந்த தலைவர் என்றால் எம் எஸ் பாஸ்கர் தான் சிறந்த தலைவராக இருப்பார் எனவும் அண்ணாமலை விமர்சித்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உறுதுணையாக நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் ஜி வி பிரகாஷ் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய புத்தக விற்பனை மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பில் நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி நந்தனம் ஒய் எம் சி ஏ திடலில் நேற்று தொடங்கியது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புத்தக கண்காட்சியை திறந்து வைத்தார். இதில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் தயாரிப்பிலான பொருட்கள் விற்பனை மற்றும் கண்காட்சியையும் அவர் திறந்து வைத்தார். புத்தக கண்காட்சியில் இரண்டு லட்சம் சதுர அடியில் தொள்ளாயிரம் அரங்குகள் புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா வரும் முப்பதாம் தேதி தொடங்கும் நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்க அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களை சந்தித்தபோது ஜனவரி பத்தில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வுக்கு மட்டும் இரண்டரை லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் முன்னூறு பேருக்கு நான்காயிரம் ரூபாய் டிக்கெட், ஆயிரம் பேருக்கு எழுநூறு ரூபாய் டிக்கெட், எழுபத்தைந்து நபர்களுக்கு விஐபி அட்டை, ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது உயர்தாரர் மற்றும் கட்டளைதாரர்கள் என மூன்றாயிரத்து இருபத்தைந்து நபர்களுக்கு சிறப்பு அட்டை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். வட தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முப்பத்தி ஓராம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறியுள்ளது. வரும் ஒன்றாம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரியில் வீடுகளை உடைத்து அட்டகாசம் செய்து வந்த புல்லட் யானையை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்தனர். மூலக்கடை புதர் பகுதியில் புல்லட் யானை இருந்த நிலையில் துப்பாக்கி மூலம் யானை மீது கால்நடை மருத்துவர் ராஜேஷ் மயக்க ஊசி செலுத்தினார். இதனால் புல்லட் யானை மயக்கமடைந்தது. பின்னர் யானையை சுற்றி வளைத்த வனத்துறையினர் கும்கி யானை உதவியுடன் கால்களை கட்டினர். புல்லட் யானை பிடிக்கப்பட்டதால் பந்தலூர் பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னை பரங்கிமலையில் ரயில் முன் இளம்பெண்ணை தள்ளி கொலை செய்த வழக்கில் குற்றவாளி சதீஷ்கான தண்டனை விவரங்கள் வரும் முப்பதாம் தேதி சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் அறிவிக்கவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபரில் காதல் விவகாரத்தில் கல்லூரி மாணவி சத்யபிரியாவை மின்சார ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்ததாக சதீஷ் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு விசாரணையும் முடிவடைந்த நிலையில் இரு வழக்குகளில் சதீஷை குற்றவாளி என நீதிபதி அறிவித்தார். தொடர்ந்து வரும் முப்பதாம் தேதி சதீஷுக்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் கோவில்வெண்ணியில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு கடந்த நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் முழுமையாக சாலை பணி முடிவடையாத நிலையில் சுங்க கட்டணம் வசூலிப்பதாகவும் விதிமுறை மீறப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் சுங்கச்சாவடியை அகற்றக்கோரி முற்றுகையிட சென்றனர். இதையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் மேட்டூரில் போலீசாரை தாக்கிய உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். காரைக்காடு காவல்துறை மதுவிலக்கு சோதனைச் சாவடியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து சுற்றுலா வந்த பேருந்தை நிறுத்தி போலீசார் சோதனை செய்தபோது அவர்கள் காவலர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஓட்டுநர் சிவ் நாராயணன் மற்றும் உதவியாளர் அஜய் ஆகியோர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று பணியிலிருந்த காவலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மீது இரண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைதானவர்கள் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் காவல் நிலைய பிணையில் அவர்களை விடுவித்தனர். மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரம் தீவு வரையில் புதிய பாம்பன் ரயில் பாலம் ஐநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு சோதனையோட்டம் நிறைவடைந்தது. பாலத்தில் ரயில்வே துறை அதிகாரிகள் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தென்னக ரயில்வே துணை பொது மேலாளர் சீனிவாசன், பாம்பன் புதிய ரயில் பாலம் நூறு சதவீதம் வலுவாக பாதுகாப்பாக உள்ளது என்றும் ஜனவரி முதல் வாரத்தில் ரயில் சேவை தொடங்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்தார். நடிகர் அல்லு அர்ஜுன் ஜாமீன் மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் புஷ்பா டூ படத்தின் சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற பெண்மணி உயிரிழந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். நான்கு வாரங்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கிய உயர்நீதிமன்றம் அவரை விடுதலை செய்ய அனுமதித்தது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நம்பள்ளி நீதிமன்றம் விதித்த பதினான்கு நாள் நீதிமன்ற காவல் முடிவடைந்த நிலையில் அல்லு அர்ஜுன் நீதிமன்றத்தில் ஆஜரானார். போலீஸ் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் கோரியதை அடுத்து விசாரணையை டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
டெல்லி பல்கலைக்கழகத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. புகழ்பெற்ற டெல்லி பல்கலைக்கழகத்தில் உள்ள கேன்டீனில் மாலை நேரத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் உயிரிழப்போ யாருக்கும் காயங்களோ ஏற்படவில்லை என தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்தனர். கேன்டீனில் உள்ள ஒரு சிலிண்டர் வெடித்ததால் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஒருநாள் தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணியை இந்திய மகளிர் அணி ஒயிட் வாஷ் செய்து அசத்தியுள்ளது. வதோதராவில் நடைபெற்ற கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணி நூற்று அறுபத்தி இரண்டு ரன்களுக்கு சுருண்டது. இந்திய ஸ்பின்னர் தீப்தி சர்மா ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். தொடர்ந்து ஆடிய இந்திய மகளிர் அணி இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக தீப்தி சர்மா முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தார். இந்த வெற்றி மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இந்தியா முழுமையாக கைப்பற்றியது. கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கரை கௌரவ உறுப்பினராக்கி புகழ்பெற்ற மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் கௌரவித்துள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எம்சிசி கௌரவ உறுப்பினர் அங்கீகாரத்தை சச்சின் டெண்டுல்கர் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் இதனை மகிழ்ச்சியுடன் அறிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளது. கிரிக்கெட்டில் சச்சின் நிகழ்த்திய அளப்பரிய சாதனைகளை கௌரவப்படுத்தும் விதமாக கௌரவ உறுப்பினர் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பதாக எம்சிசி கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி. காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா, ராகுல்காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோரும் மரியாதை. அரசு மரியாதையுடன் இன்று உடல் தகனம் செய்யப்படுகிறது. டெல்லியில் நடந்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அஞ்சலி. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, ராகுல்காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் பங்கேற்பு. மாணவி வன்கொடுமை வழக்கில் புலன் விசாரணை நடந்து வரும்போதே ஞானசேகரன் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளார் என்று எப்படி கூற முடியும்? குற்றவாளி பத்து ஆண்டுகள் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உலாவி வந்ததை விசாரித்தீர்களா என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வி. சங்கரன் கோயில் அருகே பணியின் போது பாதுகாப்பு இல்லை என கூறி வேலையை ராஜினாமா செய்த காவலர். தமிழக காவல்துறை தலைவருக்கு எழுதிய கடிதம் வைரல். விடாமுயற்சி படம் முதல் பாடலின் லிரிக்கல் வீடியோ வெளியீடு. நடிகர் அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டம். இருபத்தி இரண்டு நாட்களில் ஆயிரத்து எழுநூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் வசூல் ஈட்டிய புஷ்பா டூ படக்குழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஒருநாள் தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணியை இந்திய மகளிர் அணி ஒயிட் வாஷ் செய்து அசத்தல். வதோதராவில் நடைபெற்ற கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அபாரம். புகழ்பெற்ற மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப்பில் கௌரவ உறுப்பினரானார் சச்சின் டெண்டுல்கர். அளப்பரிய சாதனைகளை கௌரவப்படுத்தியுள்ளதாக எம்சிசி தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.